சத்யா வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று co presented by Chennai Amirtha, powered by Yasco shirts and ட்ரௌசர்ஸ்ல இன்னைக்கு என் கூட நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அண்ணன் இணைந்திருக்காங்க. அண்ணன் வணக்கம். அண்ணன், நம்ம அரசியல் நம்ம முழு முழுசா இறங்குனதுனால நம்ம சினிமாக்காரங்க அப்படின்றது வந்து நிறைய பேர், அதாவது இன்றைய தலைமுறை மக்களுக்கு இருக்காது இல்லையா? உங்களுக்கு திருப்பி இந்த மாதிரி ஒரு சினிமா விருதுகள் விழாக்கெல்லாம் வர்றது எப்படி இருக்கு?
அது இல்லாம இருக்காது. அந்த நம்ம எதுக்காக எதுக்காக வந்தோன்னு இருக்குல்ல, ஊர்ல இருந்து எதுக்காக வந்தோன்னு இருக்குல்ல,
உண்மை உண்மை.
அதை விட்டுட்டு விலகி போக முடியாது. ஆனாலும் வழி இல்லை, அதனால நம்ம வேற வேலை செஞ்சிட்டு இருக்கோம். அதாவது இயக்குறது கடினமா இருக்குது. இப்போ அது ரொம்ப தொண்ணூறு நாள் அறுபது நாள்லாம் செலவழிக்க முடியாது. நடிக்கிறதுனா ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் அப்படி ஒதுக்கி நடிச்சு கொடுத்துட்டு வரலாம். அந்த மாதிரி வேலையை செய்யறதுல ஒரு ஆர்வம் இருக்கு.
ரொம்ப ஒரு இடைவெளி இது. ஏன்னா உங்களுக்கு அதுக்கு அதுக்கான நேரம் இல்லை, நமக்கான இலக்கு வேறவா இருக்கு, எதுக்குமே நேரம் இல்லை, சரியா மக்கள் பிரச்சனை இடத்துக்கு போறது.
நேரம் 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 தான்.
திரும்பியும் ரொம்ப கன்வின்ஸ் பண்ணி இப்ப நடிக்க வச்சிருக்காங்க. ரொம்ப இந்த தோற்றம் நம்ம பாக்குறோம், எப்படி இருக்கு திரும்பியும் நடிக்கிறது?
விக்னேஷ் வந்து என் தம்பி, அவன் வந்து கேட்கும்போது மறுக்க முடியல.
அவ்வளவுதான், அன்பு கட்டல அந்த மாதிரி. ஆனா எங்களுக்கு இந்த தோற்றம் புதுமையா இருக்கு. seeman இப்படி பாக்குறது தாடியோட ரொம்ப நாள் நம்ம பார்த்தது இல்ல. பட் நிறைய நம்மளே பார்க்கும் போதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி உள்ளுணர்வு உங்களுக்கு எப்படி இருக்கு?
நான் ஒரு நான் ஒரு இராணுவ வீரன் போல தினம் முடியை எடுத்துட்டு இருக்கிற ஆளு. ரொம்ப இதுவும் அவன் அன்புக்கு தான். அவங்க கூட சொன்னா நீ எடுத்துறேன் அப்புறம் நீ வளர்த்துக்க அப்படின்னு. ஒவ்வொரு தடவையும் எடுத்து எடுத்துலாம் வளர்க்க முடியாது, சட்டுன்னு எடுத்துட்டு நீ ஆளை விடுன்னு சொல்லி சொல்லிரு. அவன் எடுக்க மாட்டான். எடுத்துட்டு இன்னும் பத்து நாள் தான் இருக்கு, எடுத்துட்டு விட்டுறலாம். இந்த நாலாம் தேதி இதெல்லாம் வந்த பிறகு ஆரம்பிப்போம் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்கான். சரி பண்றாரு.
இப்ப வீட்டுல அக்கா இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு உடையில வந்து நம்ம அண்ணனை பாப்போம், நீங்க சொன்ன மாதிரி மிலிட்ரி மாதிரி அந்த ஒரு தோற்றத்துல எப்பவுமே நம்ம இருப்போம். கேஷுவலான ஒரு ஒயிட் ஷர்ட், ஒரு ஜீன்ஸ் போட்டுட்டு அப்படி இருக்கிறது.
எது கூட என் மனைவிக்கு பிடிக்கல, பெரிய சட்டையா இருக்கு, அவ தான் வாங்கி கொடுத்தா, பெரிய சட்டை இருக்கு இதை போட்டு போற அப்படின்னு என் மகனும் அவங்க அம்மாவும் கேள்வி பண்ணிட்டு இருந்தாங்க.
என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
விடுமா போயிட்டு வர, சும்மா போயிட்டு.
இல்ல இல்ல வித்தியாசம் வித்தியாசமா நல்லா இருக்குண்ணே.
அது ஒண்ணும் இல்லை, எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
இப்ப நான் இப்ப கேட்காம இருந்தா சரி, நீங்க சொல்ல விருப்பப்பட்டா சொல்லலாம். ரொம்ப நெருங்கிடுச்சு, நாலு நாலாம் தேதின்றது ரொம்ப நாள், ஒரு மூணு நாள் தான் இருக்கு. எப்படி இருக்கு நீங்க இந்த சூழல்?
கொஞ்சம் அழுத்தமா இருக்குது. நான் அண்ணனை பார்க்கல தெரியுதுல்ல, வீட்டை விட்டு எங்கேயும் போறதில்ல. கொஞ்சம் எல்லாரும் சொல்றாங்க நல்லா வரும் அப்படின்னா கூட கொஞ்சம் கஷ்டம். அது மற்றவங்களுக்கு உங்களுக்கு அது ஒரு கட்சி, ஒரு அரசியல், அது உங்களுக்கு பழக்கமா இருக்கும். எனக்கு வந்து ஒரு கனவு, எனக்கு ஒரு பெரிய கனவு இருக்கு. அந்த கனவை சுமந்து போற, என் கனவு இல்லை, என் இனத்தின் கனவு, என் தலைவனின் கனவு. அதை சுமந்து போகும்போது கொஞ்சம் ஒரு படபடப்பு இருக்கும். ஐயோ நம்ம விட்டுறக்கூடாது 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 அப்படின்ட்டு. அப்ப அது
ஆனா எல்லா அரசியல் விமர்சகர்கள், எல்லா கட்சிக்கு அப்பாற்பட்ட எல்லாரும் கூறுற ஒரு விஷயம் வந்து உங்களை பத்தி பெருமையா பேசுற விஷயம் வந்து தனிச்சு இருக்காரு அவர். அவர் வந்து யார் எந்த எந்த
நான் தனிச்சு தான் நிற்க முடியும், நிற்க முடியும், நிற்கணும். இப்போ இப்போ என் தம்பி மாதிரி ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, vijay மாதிரி ஒருத்தர் வர்றாருன்னா நானும் கரபடியாமல் இருக்கேன், தாயின் மாரில் கலந்த கறந்த பால் போல அவரும் இருக்காரு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்றதும் தப்பாக இருக்காது இல்லை. இப்போ நீங்கள் கரப்ஷன், ஊழல், லஞ்சத்தில் ஒழியின்றீங்க, இதில் யாரோட சேர்ந்து ஒழிக்கிறது? எல்லாமே எந்த கட்சியும் எந்த கட்சியும் குறை சொல்றதுக்கு நேர்மையை உண்மையை வச்சுக்கல, எல்லாமே தகுதி இழந்துட்டு அந்த கட்சிகளோட போய் நம்ம வேலை செய்ய முடியாது. அது எதிர்காலத்துல அப்படி புதிய ஆற்றல்கள் வரும்போது அவங்களோட சேர்ந்து நம்ம இயங்குறதுல வந்து தப்பு இருக்காது.
சத்யா வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று co presented by Chennai Amrita, powered by Yasko shirts and ட்ரௌசர்ஸ்ல இன்னைக்கு என் கூட my most favourite singer Harish Raghavendra அண்ணா இணைஞ்சிருக்காங்க.
Thank you, thank you.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நான் உங்களை பார்த்தது.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம்.
ஆனா நான் ஃபர்ஸ்ட் இந்த லுக்கை பார்த்துட்டு கொஞ்சம் டக்குன்னு ஆயிட்டேன்.
ஆ.
அப்படியே கிளீன் ஷேவ்லாம் மட்டும் மறுபடியும் டூ தௌசண்ட் அந்த டேஸ்க்கு போனது என்ன?
ஓ இல்ல, அது ஒரு சேஞ்ச் பண்ணிட்டே இருக்கணும்னு ஃபிட்னஸ் கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் ஏன்னா அப்பப்போ அது கொஞ்சம் போயிடும். So this time I'm trying to get back seriously. So அதுதான் போயிட்டு இருக்கு. வேற
ஸோ பேக் டு சென்னை எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷம். Home coming is always very beautiful. நல்லா ஹாட்டா வந்திருக்கேன். ஸோ இது பழ பழக வேண்டிய நேரத்தில் டைரக்டா வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த மாதிரியான வந்த உடனே ஒரு நல்ல பாடல் இமானுக்கு பாடக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைத்தது. அதுக்கப்புறம் டெலிவிஷன் ஷோ இருந்தது, அப்புறம் இந்த award function. So home coming வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்லாவே welcome பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது. ரொம்ப ரொம்ப இது இந்த மகிழ்ச்சி நிலைக்க தொடர அஹ், உங்க மக்களுடைய ஆதரவும் அஹ், அன்பும் வேணும் எனக்கு.
நான் நீங்களே சொல்லிட்டீங்க அதை, இமான் அண்ணனும் உங்களோட அந்த போட்டோ பார்க்கும்போது, ஏன்னா எங்களுக்கு டக்குன்னு யோசிக்கும் போது இப்ப கிச்சி கிச்சி மனுஷாவாகட்டும், இல்ல மாட்டேங்குது, இல்ல விழிகளில் சாங் ஆகட்டும், தொடர்ந்து அவருக்கு நிறைய ஹிட்ஸ் பாடிருக்கீங்க அந்த டைம்ல நீங்க.
ஆ, ஆமா ஆமா நிச்சயமா.
அந்த combination almost I think fourteen fifteen years ஆயிடுச்சு. நீங்க பாடி டென் பிளஸ் இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா?
ஆமா. ஆ இருக்கும் இருக்கும் டென் இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. பட் ரொம்ப அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இமானுடைய வளர்ச்சி வந்து ரொம்ப பெரிய ஒரு பெரிய லெவல்ல வளர்ந்திருக்காரு. But I mean I been always admiring his music. நான் எங்க இருந்தாலும் சரி, ஆஹ் அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சாங் வந்து திரும்ப வந்த உடனே எனக்கு அவர் மூலமா கிடைச்சிருக்கிறது வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அது மட்டும் இல்ல, அவர் வந்து அதை ட்வீட் பண்ணி என்னை ரொம்ப நல்லபடியா என்கரேஜிங் வேர்ட்ஸ்ல ட்வீட்டும் இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் போட்டிருந்தாரு. So I express my gratitude to him also in this moment.
And and நிறைய சிங்கர்ஸ் இப்ப லைக் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட் ஆனா வந்து உங்க ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய சந்தோஷம், திருப்பி நீங்க ஓகே வந்துட்டு நம்மால் வந்துட்டார் பாட போறாரு அப்படின்றதுன்னு. ஸோ
நிச்சயமா இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரணும், பாடணும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன்.
ஸோ நம்ம வந்து அதாவது சோசியல் மீடியாஸ்ல நம்மளுடைய கருத்துக்களை சட்டையர் பண்ணி போடுறது நம்ம பாக்குறோம். சினிமா நீங்க தொடர்ந்து எனக்கு தெரியும், லைக் நீங்க எல்லா லாங்குவேஜ் படங்களையும் தொடர்ந்து பாக்குறீங்க. அதுக்கான அப்ரிசியேஷன் நோட்ஸ் நம்ம ரெகுலர் பார்த்து இமீடியட்டா கொடுக்குற ஆள் அது எப்படி இருந்தாலுமே.
ஆமா,
ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல எடுத்துக்கிட்டா நீங்க பார்த்தத தமிழ் படங்கள்ல ரொம்ப
ந- நிறைய படங்கள், அப்படி நிறைய படங்கள் பிடிக்கும். For example Parking was very nice. அதுக்கப்புறம் டக்குன்னு டுவெண்ட்டி த்ரீல என்ன வந்தது எனக்கு நினைவில்லை, அதனால தப்பா டுவெண்ட்டி த்ரீ ஏன்னா I keep on வாட்சிங் மூவிஸ்.
அதை ஞாபகப்படுத்தணும்
டுவெண்ட்டி த்ரீல இது வந்தது, டுவெண்ட்டி ஃபோர்ல இது வந்து அப்படின்னு ஆயிடும்.
எஸ் எஸ் சரி, நீங்க உங்களுக்கு மைண்ட்ல வர படங்களா டுவெண்ட்டி த்ரீ தான்.
பார்க்கிங்ல டக்குன்னு பார்க்கிங் வந்தது எனக்கு.
பார்க்கிங்ல டுவெண்ட்டி த்ரீ தான். Okay, parking.
ஆ parking was very good. ஏன்னா ரியலிஸ்டிக்கா பார்க்கிங்கிறது நம்ம சென்னையில எவ்வளவு கஷ்டமான ஒரு வேலை, அது அதனால நடக்கிற ஒரு ஒரு உராய் உராய்வு வந்து எவ்வளவு தூரம் அதோடைய ரிப்பர்கஷன்ஸ் எவ்வளவு வருதுங்கிறத ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க. அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஸோ ஏன்னா எனக்கு உங்களை வந்துட்டு பாடாம அனுப்பிச்சா வந்து என்னையே மனசாட்சி திட்டம் வந்துட்டு any few lines of your song, any song.
நெஞ்சில் நெஞ்சில் இதோ இதோ காதல் காதல் பிறந்ததோ, கொஞ்சம் காற்றில் மயங்கியே கொஞ்சம் மேலே பறந்ததோ, மாலை வேளை வேலை காட்டுதோ, என் மூளை வானம் ஜுவாலை மூட்டுதோ.
Thank you thank you so much. And ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின், சென்னை அமிர்தாவோட கொஸ்டின்.
Thank you, thank you. ம்
ஸோ நீங்கள் you have been travelling நிறைய, நீங்கள் லைக் யூஎஸ் அண்ட் இந்தியா நிறைய கண்ட்ரிஸ் நீங்கள் கான்சர்ட்ஸ்லாம் போயிட்டு இருக்கீங்க. ஒரு இன்டர்நேஷனல் குசைன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதாவது இவ்வளோ கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப நீங்கள் விரும்பி சாப்பிட்றது?
எனக்கு எப்பவுமே சைனீஸ் குவிசின் ரொம்ப பிடிக்கும்.
ஓ,
அது சைனீஸ் வந்து ரொம்ப எல்லாம் உலகம் பூரா கிடைக்க வேற செய்யும். அது இல்லாம மெக்சிகன் குவிசின் ரொம்ப பிடிக்கும். நம் ம்
எனக்கு ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் எனக்கு. இப்போ சைனீஸ் நம்ம ஊர்ல சைனீஸ் பண்ணாங்க, சைனீஸ் அப்படிதான் இருக்குமா?
ஆஹ் இல்ல, ஒரு ஒரு இடத்துலயுமே ஆத்தென்டிக் சைனீஸ்க்கும் அந்தந்த லோக்கல் சைனீ லோக்கல் இது ஃபிளேவர்ஸ் பிளெண்ட் பண்ணி தான் பண்ணுவாங்க. இப்போ இந்தியால கிடைக்கிற சைனீஸ் இந்தியன்ஸ் நாக்குக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும்.
அதான் எனக்கு இது சைனீஸா டவுட் இருக்கு, அதனால கேட்க
அமெரிக்கால கிடைக்கிற சைனீஸ் வந்து அமெரிக்கன்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஆனா அங்கங்க ஆத்தென்டிக் ரெஸ்டாரண்ட்ஸும் உண்டு.
இருக்கு.
சென்னையில கூட அப்படி ஒன்னு ரெண்டு இருந்தது. இப்போ அந்த ஆத்தென்டிசிட்டி எப்படி இருக்குன்றது தெரியல. Maybe I have got to go and explore more more.
Explore, okay. And Mexican பத்தி சொன்னீங்க நீங்களே,
மெக்சிகன் வந்து நம்மள மாதிரி அவங்க ரைஸ் ஈட்டர்ஸ் தான், ரைஸ் அண்ட் பீன்ஸ். நம்ம கல்ச்சருக்கும் அவங்களுக்கும் நிறைய நிறைய ஒன்று ஒத்துமைகள் உண்டு.
ஒத்து போகும்,
ஸோ மெக்சிகன் குவிசின் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ரைஸ் அண்ட் பீன்ஸ், அந்த வெஜிடபிள்ஸ், மீட் எல்லாமே நமக்கு பிடிச்ச கொஞ்சம் டைப்ல இருக்கும். அது காரசாரமா இருக்கும். அதனால நமக்கு பிடிக்கும் Mexican cuisine.
ரொம்ப பிடிக்கும். Thank you so much. ஒரு சின்ன கிஃப்ட் ஹேம்பர் உங்களுக்கு சென்னை அமிர்தா. அது
சின்ன கிஃப்ட் ஹேம்பர் மாதிரி இருக்கு.
எனக்கும் தெரியல நான் உள்ள என்ன இருக்குன்னு. சத்யா வழங்கும் ஆனந்த விகடன் சினிமா விருதுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. Title sponsor Sathya agencies. Sathya என்றாலே சந்தோஷம் தான், வழங்குகிறோம் சந்தோஷத்தை வாங்கும் பொழுதும் வாங்கிய பிறகும். Co presented by Chennai Amirtha International Aviation and Hotel Management College, powered by Yasco Shirts and Trousers. Associate sponsors G T Holidays, South India's number one travel brand, Sathyabama Institute of Science and Technology, Apollo Hospitals, Kingmaker I A S Academy, by I A S for I A S, we teach, you reach. Gold partner, Lalitha Jewellery, Food partner, Geetham Veg Restaurant, Release the Ragas of Real Taste, Realty partner, Hi-Fi Housing and Properties, Ungal Kanavu Illam Engal Idathil, Special partners, Lakshmi Ceramics, India's number one retailer, Zodis, Together is Beautiful, triple nine prestigious லுங்கிகள், அணிந்து மகிழ்வீர் ஆர்ப்பரிக்கும் ஆனந்தத்தை. ஆர்கேஜி நெய், கம கம மனம் நலம் தரும் தினம். Med Plus fifty to eighty percent discount on Med Plus brands of medicines. Hearing partner Astra Hearing Care, we help ears to hear.
Dairy partner Tamil Paal, கறந்த பாலின் மனம் மாறாத சுவையுடன் தமிழ் பசும் பால். Savings partner Sri Visalam chit fund limited, தலைமுறைகள் கடந்து மக்கள் சேவையில். Outdoor partner Next Advertising Solutions, think outdoor think next. Metro partner Mark Metro, sole concessionaire for Chennai metro stations branding. Digital O O H partner Sky Rams, grow beyond sky. Multiplex partner A G S Cinemas, நம்ம சென்னை நம்ம cinemas. Radio partner Radio City ninety one point one F M.